திரும்ப.
நல்லா கவனித்து பார்த்துட்டே வாங்க. எனக்கு 1974 சொல்லிக் கொடுத்த மூலிகை தான் ஒரு 10 வருஷம் கழிச்சுட்டு அதனுடைய பயன்பாடுக்கே எனக்கு வந்தது. அதனால் முதல்ல இப்போ கற்ற வித்தை காலத்துக்கு உதவும். இப்போ படிச்சுட்டே வந்தீங்கன்னா பின்னால் வந்து உங்களுக்கு ரொம்ப பயன்படும். அதே முக்கியமாக பெண்கள்லாம் வீட்டில் வந்து சமையல் வைக்க நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த முடக்கத்தானில் வந்து ஒரு அற்புதமான ரசம் வைக்கிற முறையெல்லாம் இருக்குது. இது இந்த ரசம் வச்சு நீங்கள் அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலமும் வாதம் சம்மந்தப்பட்ட நோய் வரவே வராது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கையால் வராமல் முழங்கால் வலியோட மூட்டு வலியோட ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம பாரம்பரிய மூலிகை நம்ம கையாளாமல் இருக்கிறது தான் காரணம். சரி, இப்போ வருவோம். இது வந்து முடக்கத்தான். இதுக்கு முடக்கத்தான் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, கை காலில் உள்ள முடக்குவாதத்தையும் சரி பண்ணும், வீட்டில் உள்ள முடக்கத்தையும் சரி பண்ணும். இது வந்து கை கால் முடக்கத்தை எப்படி சரி பண்ணுது அப்படின்னா, இந்த இலைய எடுத்து நீங்கள் வந்து சூப்பு போட்டு சாப்பிடலாம். அதை வந்து வெள்ளைப்பூடு மிளகு சீரகம் போட்டு சூப் போட்டு சாப்பிட்டீங்கன்னா எந்த காலமும் கையால் வரவே பிரச்சனை வரவே வராது. அதுமாதிரி வந்து ரசம் வச்சு சாப்பிடலாம். முடக்கத்தான் ரசம். எப்படி நம்ம புளியம்பூல ரசம் வைக்கலாம், வேப்பம்பூல ரசம் வைக்கலாம், பிரண்டையில் ரசம் வைக்கலாம். அத்தனையும் தெரியும். நாங்கள் வந்து ஒன்றோட உங்களுக்கு தெரியும், அப்போ நல்லா சொல்லி கொடுத்துருவேன்.
சுபிக்ஷா.
ஆனால் இந்த பிரண்டையில் ரசம் வைக்கிறது எல்லாமே நீங்கள் பெண்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு எந்த நோயுமே வரவே வராது. அதனால் இப்போ இது வந்து
உட்கார்.
இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது. வீட்டில் உள்ள பெரியவங்க இந்த கீரையெல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளை சாப்பிடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, தோசை மாவில் இந்த இலையை போட்டு நல்லா மைய ஆட்டிடணும். ஆட்டிட்டு அந்த தோசையை நீங்கள் சுட்டு சாப்பிடும்போது பிள்ளைகளுக்கும் அந்த வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா பூ வந்து வெள்ளை பூ பூத்துருக்கா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெள்ளை பூ பூக்குது அப்புறமே மூளையை சரி கட்டக்கூடியது. ஒரு ஆளுக்கு முடக்குவாதம் ஏன் வருது அப்படின்னா, மூளையில கட்டி உடஞ்சிருச்சு அப்படின்னா வாத நோய் வந்துடும். ஆனால் தெரியாதவங்க என்ன செய்வாங்க, இந்த கால் வலிக்கு கால் வாதம் வரணும் அப்படின்னா காலை போட்டு எண்ணெய் போட்டு ராவி விட்டுட்டே இருப்பாங்க. அது தவறு. நேற்று உங்க அவங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அம்மா அவங்க சேனலாக உங்களுக்கு இதில் பார்த்துருப்பீங்க.
ஆமாய்யா.
அச்சா வந்து ஒரு விருட்ச இலை பற்றி சொல்லியிருப்பா யூடியூப் சேனலில்.
யூடியூப் சேனல்.
ஏன்னா அந்த வந்து அது வந்து உங்கள் குரூப்பில் போட்டு விட்டுருந்தேன். இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா அச்சா வந்து என்ன சொல்லியிருப்பா, அந்த விருட்ச விரட்டி இலைய கடுகும் சேர்த்து அரைச்சில பத்து போட்டாச்சுன்னா அந்த மூளையில் உள்ள கட்டி பொறுமை உறைஞ்சிரும். இன்னைக்கு சன்னி வர்றதுக்கு அதுவும் காரணம், கையால் வராதுக்கு சரணம். அதாவது இடது மூலையில் கட்டி உருவாயிடுச்சு அப்படின்னா வலது பக்கம் கை கால் செயலிழந்து போவோம். அது மாதிரி எந்த பக்கம் அதுக்கு வந்து நம்ம விரிசுவரட்டி இலையும் கடுகும் சேர்த்து அரைச்சி பத்து போட்டாச்சுன்னா அந்த ரத்த உறையுது பூராமே சரியாயிரும். அதுக்கு அடுத்து இந்த இலையை வந்து நம்ம முறைப்படி தோசை மாவுலேயோ அல்லது ரசம் வச்சோ சாப்பிட்டோம்னா நமக்கு முடக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. சரி, இன்னொரு வீட்டிலோட முடக்கத்தை எப்படி தீர்க்குது அப்படின்னா, வீட்டில் யாருமா குடும்பத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் பூரா மாறி எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பசுவும் கோமியம், பசுவும் கோமியத்தில் இந்த இலையை தட்டி போட்டு உள்ள தட்டி சாறு எடுத்து உள்ளே போட்டு அதை கைட்டு தொடாமல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் வெள்ளிக்கிழமை செஞ்சால் போதும். வெள்ளிக்கிழமை அந்த பசுவும் கோமியமும் இதோட சாறையும் போட்டு நல்லா கலக்கிட்டு வீட்டை நல்லா கழுவிட்டு இந்த இலையை வச்சு தொட்டு தொட்டு வீட்டுக்கு 4 மூலையிலும் தெளிச்சாச்சு அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள முடக்கத்தை போட முடக்கம் போட சரியாக போயிடும். ஏன்னா வீட்டுக்குள்ள போனால் கட்டையில முட்டின மாதிரி இருக்குது, எந்நேரம் இப்படியே இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு வந்து அந்த வீட்டில் உள்ள முடக்கத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த முடக்கத்தான். அதனால வீட்டில் உள்ள முடக்கத்தையும் தீர்த்துருது, நம்ம உடம்புல உள்ள முடக்கத்தையும் தீர்த்துருது. அதனால இதுக்கு முடக்கத்தான் சொல்லிருந்துச்சு. இதில் நிறைய தைல முறைகள்லாம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து முறைப்படி நிறையா படிக்கும்போது படிப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.